என்ன இன்னும் நீங்க என்ன மு- முடிவு எடுத்திருக்கீங்க? ஒன்றும் இல்லை, மாவட்ட செயலாளர்லாம் தெளிவா இருக்கீங்க.
மாவட்ட செயலாம் தெளிவா இருக்கணும். நம்ம வந்து இறுதி வரையும் நாம் தமிழர் தானே, செத்தாலும் புலிக்கொடி தான் நம்ம மேல.
சரி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இது தலைமை சன் டிவில இருந்து தலைமையில இருந்து சொல்லியிருக்காங்களாண்ணே.
இல்ல, பொதுவா எல்லா இதுலயும் மாவட்ட செயலாளர் இதெல்லாம் செக் பண்றாங்க.
எல்லாம் செக் பண்ண சொல்றாங்க.
சரி, என்ன ஸ்டாண்ட்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் பேசுவோம். மத்தவங்க எல்லாம் மாவட்ட செயலாளர் நம்ம அப்படி பழக்கம் இல்ல.
ஆமாண்ணா, நம்ம மாவட்டத்துல ஒன்றும் அதிருப்தியே இல்லைண்ணே. அதிருப்தி ஒண்ணுதான் இருந்துச்சு, அதுவும் அதான் எங்கன்னு தெரியலன்னு நீங்களே சொல்றீங்க.
ஆமா, இல்ல இப்ப தெரிஞ்சு பாப்போம், ஏதாவது தகவல்னா அடிங்க.
தகவல் ஏதாவது தகவல் கட்சி செய்தி ஏதாவது செய்தியாக்குறதுனா அடிக்கிறேன்னா வேற ஒன்றும் வாய்ப்பு இல்லைண்ணே நாகை மாவட்டத்துல.
ஆ சரி சரி, எதா இருந்தாலும் அடிங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
ரைட்.
எனக்கு ரொம்ப உண்மையான தளபதியில ரெண்டு பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தன் அப்பும் ராஜேந்திரனும். அந்த மாதிரி எல்லா மாவட்ட செயலாளரும் இருந்துட்டான்னா என்னை உலகத்துல எவனும் ஜெயிக்க முடியாது.
யார் இந்த அப்பு?
இப்போ ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த இயக்குனர் கூட்டம் இருக்குல்ல ராமேஸ்வரத்தில், அதை பார்த்தேன். அப்போ அமீர் பேசுகிறப்ப எனக்கு ஒரு பூரிப்பு வந்துச்சு. ஆனால் சீமான் பேசுகிறப்ப மொத்தமாக துப்பாக்கி எடுத்துட்டு ஈழத்தில் போய் போராடணும் அப்படிங்கிற ஒரு வெறி வந்துட்டு உடம்பு என் உடம்பு எனக்கே அடங்கலை. முடியெல்லாம் செலுத்துட்டு கையெல்லாம் இதாகிட்டு நானும் செவுத்த கூத்துறேன் மரத்தை கூத்துறேன், ஈழத்துக்கே போய் நம்ம போராடணும் அப்படிங்கிற ஒரு வெறி வந்துட்டு அதை இன்னும் ஆயிரம் மடங்கு அந்த விடுதலையோட ஆர்வம் ரொம்ப பற்றறிஞ்சிட்டு அப்புறம் தலைவரை பற்றி தெரிஞ்சுக்கிறது அணு அணுவாக தெரிஞ்சுக்கிற ஒரு ஆசை எல்லாம் வந்துட்டு.
நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிட்டீங்க. அப்போ அதை உங்கள் வீட்டில் எப்படி எடுத்துக்கிட்டாங்க?
ஆரம்ப காலத்தில் இது மாதிரி பயணம் அங்கங்கே போகும்போது வீட்டில எல்லாம் நான் ரொம்ப நெருக்கடி கொடுப்பாங்க. இந்த கட்சினால நம்மளுக்கு நல்ல பேருக்கு நிறையா வர வர வீட்டில் வந்து நம்ம பார்க்குறப்பா உங்கள் பிள்ளைதான்ப்பா எனக்கு ரத்தம் கொடுத்துச்சு, அந்த ஆஸ்பத்திரியில் சொல்லி விட்டுச்சுப்பா, அன்றைக்கி அடிபட்டு கிடந்தா தூக்கிட்டு போணுச்சுப்பா, இந்த புயல் நேரத்தில் வந்து இவ்வளோ உதவி பண்ணிச்சுப்பா அப்படின்ட்டு வந்து பார்க்குறவங்க போகிறவங்க எல்லாம் சொல்கிறதுனால அதனால் இப்போ எல்லாம் நம்மளுக்கு வந்து அது வந்து பெருமையாக தான் எல்லாம் நினைக்கிறாங்க.
அந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த மாதிரி நெருக்கடிலாம் சந்திச்சீங்க?
என்னையெல்லாம் வந்து உன் தம்பி வந்து இந்த கட்சியில் போயிருக்கான், இது தீவிரவாத கட்சி, இதெல்லாம் தெரியுமா, ஒரு கேஸை போட்டுருவாங்க, எங்கேயுமே போக முடியாது, வெளிநாடு போக முடியாது, அதெல்லாம் ஒரு வருஷம் பிடிச்சி அசால்ட்டாக போடலாம் அப்படின்லாம் சொல்லி எங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட எங்கள் மச்சான்ட்ட எங்கள் அண்ணன்ட்ட எல்லாம் போய் மிரட்டுவாங்க. நான் கடை வச்சிருப்பேன், கடைக்கு இந்த கடைக்கு பக்கத்து கடைக்கு போய் அப்போ துப்பாக்கி வச்சிருக்கானா அப்படி இப்படிலாம் சொல்லி கேட்பாங்க. அப்போ பக்கத்து பக்கத்தில் கேட்கல அவங்க வந்து நம்மள்ட்ட வந்து என்ன சொல்லுவாங்க, ஒன்றுனா பத்துன்னு சொல்லுவாங்க. இது எப்படி நம்ம குடும்பத்தையும் நம்மளுக்கு வந்து ஒரு நெருடலை கொடுப்பாங்க. முதல்ல கொஞ்சம் அச்சமா இருந்துச்சு, அதுக்கப்புறம் நம்மள ஒருத்தர் வந்து பின்தொடர்றார் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி ஆகும், ஒரு இளம் வயது நல்லா வீரியமா இருந்துச்சு. அதே நம்மளுக்கு பெரிய ஒரு உற்சாகமா இருந்துச்சு ஆரம்ப காலத்துல.
சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியை விட்டு நிர்வாகிகள் வெளியேறினாங்க நாகப்பட்டினம் மாவட்டத்திலேருந்து. அந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ போறவர்கள்லாம் நோக்கம் இல்லாதவர்கள். இவர்கள் இருப்பது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தளர்ச்சியை தான் கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கவே கொடுக்காது. எப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து இந்த கட்சிக்குள்ள இருந்துட்டு தனக்குன்னு ஒரு அணி அமைப்பாங்க, கட்சியை சிதைப்பாங்க, அவர் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி சொல்லி அந்த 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 ஆர்வமா செயல்படுறாங்க, வீரியத்தை குறைப்பாங்க. அதனால இது வந்து அண்ணன் சொன்ன மாதிரி தான், நான் அஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணா விட என் கட்சியை எப்படி நான் செழுமைப்படுத்த முடியாது, தேவையில்லாத கலைகளை பிடுங்கி எறிய முடியாது. ஆனா திமுக நம்மளுக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்குது, இதுக்கு ரொம்ப நன்றி.
இப்போ ஊடால வந்தவங்க கட்சியை விட்டு வெளியே போகிறாங்கன்னா சரி, அண்ணன் சீமானோட நெருக்கமாக பழகி கொண்ட வெற்றி குமரன் அவங்களாம் கட்சியை விட்டு வெளியேறி தனி இயக்கமாகவே ஆரம்பிச்சிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது வேணா நூறோட நூற்றி ஒன்றா இருக்கலாம். ஒரு ஒரு லெட்டர் பேடை இயக்க மாட்டா இருக்கணும். ஏன்னா அண்ணன் மாரி உழைக்கணும். முத நாள் வந்து திருநெல்வேலியில் இருப்பாங்க, அடுத்த நாள் சென்னையில் இருப்பாங்க, அடுத்த நாள் கோயம்புத்தூரில் இருப்பாங்க, சுற்றிட்டே இருக்காங்க. நினச்சி பாருங்க, இன்றைக்கி ஒரு தண்ணியை குடிக்கணும், நாளைக்கு ஒரு தண்ணியை குடிக்கணும், இன்றைக்கி ஒரு சாப்பாடு சாப்பிட்ணும், நாளைக்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்ணும். த மனைவியை பிரிந்து, குழந்தைகளை பிரிந்து, இந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருக்குது. இதெல்லாம் அவர் தாக்கு பிடிப்பாரா?
சீமான் அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆனால் உடலை நல்லா பார்த்துங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தத்துவத்தை உண்டாக்குனீங்க, ஒரு கொள்கையை உண்டாக்கிறீங்க, அதெல்லாம் வச்சு இந்த தமிழ்நாட்டை செழுமைப்படுத்தணும், வளப்படுத்தணும், இந்த மக்களை வந்து அறிவுப்படுத்தணும். அதுக்கு உங்கள் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். நீங்கள் இருந்து ஒரு ஐம்பது ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் நல்லாட்சியை கொடுத்துட்டு நீங்கள் ஓய்வு பெறணும்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நேரம் இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் நாகப்பட்டினம் மாவட்ட மண்டல செயலர் அண்ணன் அப்பு அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம், நலமாக இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேண்ணா. ஆனால் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி விட்டு நிர்வாகிகள் நிறைய பேர் வெளியேறிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. குறிப்பாக நாகப்பட்டினத்தில் வந்து விஜய் கட்சியில் சேர்ந்துட்டாங்கிற ஒரு செய்தியும் வெளியாகுது. இன்னொருத்தவங்க ரெண்டு பேர் ஒரு நாலஞ்சு பேர் வந்து நாங்கள் நாங்கள் கட்சியிலேருந்து விலகுறோம்னு சொல்லியும் பேட்டிலாம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறீங்க. ஆனால் சீமான் அவர்களை நம்பிக்கைக்குரிய தளபதி பாராட்டும் பெற்றிருக்கீங்க. அதனால் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். யார் இந்த அப்புன்னா?
வணக்கம். அப்பு இன்றைக்கு வந்து நாகப்பட்டினம் மண்டல செயலாளர். ரெண்டாயிரத்தி ஒம்பது இன விடுதலை போராட்டத்திலேருந்து நம்ம தொடர்ச்சியாக அந்த ஈழ விடுதலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த ஈழ விடுதலை களத்தில் வந்து யார் இந்த ஈழத்துக்கு ஒரு ஆதரவாக இருப்பா, இந்த விடுதலை பெற்றுக் கொடுப்பா, இந்த போரை யார் நிப்பாட்டுவா அப்படிங்கிற ஒரு இயக்கம்தான் ஆரம்ப காலத்தில். அப்போ வந்து திமுக கருணாநிதி ஆட்சி இருந்துச்சு. அப்போ கருணாநிதி நிறுத்திடுவார், அவர் ரொம்ப தமிழ் பற்று உள்ளவர், ஈழ ஆதரவாளர் அப்படிலாம் எல்லாம் பேசப்பட்டுச்சு. அப்போ அவர் ரொம்ப நம்பணும். சரி, போர் நின்றுட்டு பட்டினி போராட்டம் நாடகம்லாம் இருந்தார். அப்புறம் மழை விட்டாலும் தூவானம் விடலைன்னாரு. அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் அந்த ஈழத்தை விட்டு நோக்கணும். அப்போ வந்து அண் ஐயா வைகோவை ரொம்ப நம்பணும், அண்ணன் திருமாவளவனை ரொம்ப நம்பணும். அதேமாரி வீரியமாக தான் திருமாவளவனெல்லாம் போராட்டம்லாம் பட்டினி போராட்டம்லாம் செஞ்சாங்க. ஏன்னா அவங்களோட கட்சி இப்போ வலிமையாக இருந்துச்சு. அப்போ ஐயா ராமதாஸ் ஐயா வந்து அவரும் ஈழ விடுதலை களத்தில் நம்ம ஆதரவாக இருந்தார். அவர் வந்து குளிர்பானம் கொடுத்து அந்த திருமாவளவன் இருந்த போராட்டத்தை எல்லாம் நிறுத்தி வச்சார். அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் நம்மளுக்கு அப்போ வந்து சீமான் என்னன்னா யாருன்னு தெரியாது. அண்ணன் கலை இலக்கியர்கள்லாம் வந்து நம்ம பகுதியெல்லாம் பேசியிருக்காங்க. அப்போ நம்ம அரசியல் ஆர்வமும் இல்லை, அதனால் நம்மளுக்கு அதை பற்றி தெரியலை. நம்ம செய்தித்தாள் படித்தோம்னாலே கிரிக்கெட் செய்தி படிப்போம், சினிமா செய்தி படிப்போம், இந்த கிரைம் செய்தி, கொலை கொள்ளை இதேமாரி இருந்தால் படிப்போம். இப்படி தான் நம்ம படிச்சுட்டு இருந்தோம். அப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் நடந்த இயக்குனர் கூட்டம் இருக்குல்ல, இயக்குனர் சங்கம், ஆமாம், ராமேஸ்வரத்தில், அதை பார்த்தேன்.
ராமேஸ்வரத்தில் வச்சிருக்கேன்.
அதை அமீர் பார்க்குறப்ப, அமீர் பேசுகிறப்ப இருந்து பார்த்தேன். அப்போ அமீர் பேசுகிறப்ப எனக்கு ஒரு பூரிப்பு வந்துச்சு. ஆனால் சீமான் பேசுகிறப்ப ஒட்டு மொத்தமாக துப்பாக்கி எடுத்துகிட்டு ஈழத்தில் போய் போராடணும் அப்படிங்கிற ஒரு வெறி வந்துட்டு உடம்பு என் உடம்பு எனக்கே அடங்கலை. முடியெல்லாம் செலுத்துட்டு கையெல்லாம் இதாகிட்டு நானும் செவுத்த குத்துறேன், மரத்தை குத்துறேன், ஈழத்துக்கே போய் நம்ம போராடணும் அப்படிங்கிற ஒரு வெறி வந்துட்டு அதை இன்னும் ஆயிரம் மடங்கு அந்த ஈழ சிந்தனை, அந்த விடுதலையோட ஆர்வம் ரொம்ப பற்றமிட்டு, அப்புறம் தலைவரை பற்றி தெரிஞ்சுக்கிறது, அணு அணுவாக தெரிஞ்சுக்கிற ஒரு ஆசை எல்லாம் வந்துட்டு. அப்புறம் சீமானா தொடர்ச்சியாக கைதானாங்க. கைதானோடனே மதுரையில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வெளில வந்தோடனே போரும் நின்றுட்டு போரும் மௌனிச்சிட்டு அதன் பிறகு சீமானை நாம் தமிழ் இயக்கம்னு சொல்லி துவங்குறாங்க சென்னையில். அது தினத்தந்தி பத்திரிகையில் வருது. அப்போ அதை பார்க்குறேன். அதை பார்த்தோன்னா அதில் போய் சேரணுன்ட்டு இருக்கேன். அப்படி தான் நான் அண்ணன் வேளாண்ல ஒரு அண்ணன் இருப்பார், ஜூலியஸ் சீசர், அவர் நான் எல்லாம் அந்த இயக்கத்தில் முத முதல்ல சேர்ந்தோம். அதுலேருந்து இன்றைய வரையும் இந்த பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது.
நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல நாம் தமிழர் கட்சியில் இணைந்துட்டீங்க. அப்போ அதை உங்கள் வீட்டில் எப்படி எடுத்துக்கிட்டாங்க?
ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் நெருக்கடி தான். ஏன்னா நம்ம குடும்பம்லாம் வியாபார குடும்பம். அப்போ எல்லாம் வந்து வியாபாரத்தை நோக்கிலே இருக்கல, ஓ வாக்களிப்பாங்க, அவ்வளோதான். பெரிய அரசியலில் எதுவும் பொறுப்புல எல்லாம் இருந்ததில்லை. முதல் அரசியல்வாதினா எங்கள் தலைமுறைக்கு நான் தான். அடுத்தடுத்த வழியில் இருக்காங்க, இருந்தாலும் என் வழியில் நான் தான் முதல் அரசியல்வாதி. அது ஒரு நல்ல அரசியலை சேர்ந்துருக்கேங்க, சேர்ந்தெடுத்திருக்கேங்கிற ஒரு மகிழ்ச்சி இருக்குது. ஆரம்ப காலத்தில் இது மாதிரி பயணம் அங்கங்கே போகும்போது வீட்டில எல்லாம் நான் ரொம்ப நெருக்கடி கொடுப்பாங்க. அப்புறம் நம்ம தொடர்ந்து இந்த கட்சினால நம்மளுக்கு நல்ல பேருக்கு நிறையா வர வர வீட்டில் வந்து நம்ம பார்க்குறப்பா, உங்கள் பிள்ளைதான்ப்பா எனக்கு ரத்தம் கொடுத்துச்சு, அந்த ஆஸ்பத்திரியில் சொல்லி விட்டுச்சுப்பா, அன்றைக்கி அடிபட்டு கிடந்தா அதை தூக்கிட்டு போணுச்சுப்பா அப்படின்னு நிறையா வந்து இந்த மருத்துவ உதவி பண்ணிச்சுப்பா, இந்த புயல் நேரத்தில் வந்து இவ்வளோ உதவி பண்ணிச்சுப்பா அப்படின்ட்டு வந்து பார்க்குறவங்க போகிறவங்க எல்லாம் சொல்கிறதுனால இப்போ சாதாரணமாக அப்புங்கிறவனா எனக்கு குடும்பத்தில் தெரியும், உறவினர்கிட்ட தெரியும், என்னோட பல பல நண்பர்களுக்கு தெரியும், ஊருக்காரங்க தெரியும். இன்றைக்கி அப்புன்னா நாகை மாவட்டம் அனைத்து பேருக்கும் தெரியுதுல்ல, அனைத்து ஆளுமைகளுக்கும் தெரியுது, அனைத்து கட்சிக்காரங்களுக்கும் தெரியுதுல்ல, அனைத்து அதிகாரிகளுக்கும் தெரியுதுல்ல. அது நாம் தமிழரில் கிடைச்சது தானே. இப்போ நம்ம பேசுகிறோன்னா ஒரு காலத்தில் நாம் தமிழருக்கு வராததுக்கு முன்னாடி எனக்கு உறவினர் வந்தால் கூட வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்ல தெரியாது. அப்படி தானே இருந்தோம். படித்த வாத்தியார்லாம் சொல்லுவார், என்னடா இப்படி இருக்கான்னு. இன்றைக்கி அண்ணன் சீமான் சொல்கிறத நிறைய தெரிஞ்சுக்கிறோம், அறிஞ்சிக்கிறோம், நிறையா தேடுறோம், அண்ணன் சொல்கிற நூல்களை எல்லாம் படிக்கிறோம். அப்போ நம்ம பேச உள்ள ஒரு வித்தியாசம் தெரியுது. திமுககாரவங்களே பத்து வருஷம், இருபத்தஞ்சி வருஷம், முப்பது வருஷம் திமுகவில் இருந்தவங்களே நம்மள்ட்ட பேசணும், அப்பா உன்னை சீமா உன்னை வந்து மூளைச்செலவை பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக சத்தியத்தை சொன்னோம்னா அப்படி தான் சொல்கிறாங்க. இல்லை மூளை செலவு பண்ணி வச்சுட்டாருப்பா உன்னை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்குது, நாம் தமிழர் கட்சி வாய்ப்பாக இருக்குது. அதனால் இப்போ எல்லாம் நம்மளுக்கு வந்து அது வந்து பெருமையாக தான் எல்லாம் நினைக்கிறாங்க, எல்லாம் சொந்த பந்தம் எல்லாமே.
அந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த மாதிரி நெருக்கடிலாம் சந்திச்சீங்க அதிகாரத்தை அதிகார வர்க்கத்துல இருந்து?
ஆரம்ப காலத்தில் வந்து கருணாநிதி ஆட்சி ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று எல்லாம் ஆட்சி ரொம்ப நெருக்கடியாக இருந்துச்சு.
பதினொன்று
நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தீவிரவாத கட்சி போல தான். சிங்களவன் எப்படி எங்கள் விடுதலை புலிகளை இன்றைக்கி தொந்தரவு கொடுத்துட்ருக்கான், ஆனால் நம்ம கண்ணால தெரியல எப்படின்னா, ஆனால் அந்தளவுக்கு நிகராக நம்மளை ஆரம்ப கட்டத்தில் நெருக்கடி பண்ணாங்க.
பண்ணியிருக்காங்க.
சீமானை தொடர்ச்சியாக கைது பண்ணாங்க. என்னையெல்லாம் வந்து உன் தம்பி வந்து இந்த கட்சியில் போயிருக்கான், இது தீவிரவாத கட்சி, இதெல்லாம் தெரியுமா, ஒரு கேஸை போட்டுருவாங்க, எங்கேயுமே போக முடியாது, வெளிநாடு போக முடியாது, அதெல்லாம் ஒரு வருஷம் பிடிச்சி அசால்ட்டாக போடலாம் அப்படின்லாம் சொல்லி எங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட, எங்கள் மச்சான்ட்ட, எங்கள் அண்ணன்ட்ட எல்லாம் போய் மிரட்டுவாங்க.
ம் ம்
நான் கடை வச்சுருப்பேன், கடைக்கு இந்த கடைக்கு பக்கத்து கடைக்கு போய் அப்போ துப்பாக்கி வச்சுருக்கானா அப்படி இப்படிலாம் சொல்லி கேட்பாங்க. அப்போட பாஸ்போர்ட்டு ஜெராக்ஸ் கொடுக்க கிடைக்குமா, இல்லை ஆதார் கார்டு கிடைக்குமா, ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் கிடைக்குமா, இப்படி இப்படின்னு போய் கேட்பாங்க. அப்போ பக்கத்து பக்கத்தில் கேட்கல அவங்க வந்து நம்மள்ட்ட வந்து என்ன சொல்லுவாங்க, ஒன்றுன்னா பத்துன்னு சொல்லுவாங்க. எந்தெந்த ஊரில் வந்து இந்த பக்கத்து வீட்டில் போய் சொல்லுவாங்க, இங்கே சொல்லுவாங்க. இதே மாதிரி நம்ம குடும்பத்தையும் நம்மளுக்கு வந்து ஒரு நெருடலை கொடுப்பாங்க. அது ஆரம்பகாலம் அதெல்லாம் நாங்கள் வந்து தாண்டி ஒரு கட்டத்தில் முதல்ல கொஞ்சம் அச்சமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளை ஒருத்தர் வந்து பின்தொடர்றார் அப்படின்னோன்னா நம்மளுக்கு எப்படி ஆகும், ஒரு இளம் வயது நல்லா வீரியமாக இருந்துச்சு. அதே நம்மளுக்கு பெரிய ஒரு உற்சாகமாக இருந்துச்சு ஆரம்ப காலத்தில். அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் முத முதல்ல எங்கே பார்த்தீங்க? அப்போ அண்ணன் உங்ககிட்ட ஏதாவது சொன்னார்?
அண்ணனை முத முதல்ல வந்து எங்கே பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பத்து ஜனவரி நாலுன்னு நினைக்கிறேன், அரங்க கூட்டம் வச்சுருந்தோம். அப்போ வந்து அண்ணன் திருவாரூரில் இன்றைக்கி செல்விஸ் ஹோட்டல், அன்றைக்கி வந்து ராயல் பார்க் ஹோட்டல், அங்கே தான் போய் அழைச்சிட்டு வரோம். அப்போ எங்கள் அண்ணன் வேளாங்கண்ணில் தங்கும் விடுதி வச்சுருக்காங்க. எங்கள் அண்ணன் விடுதியில் தான் தங்க வச்சுருந்தோம். அப்போ தான் அண்ணனை நம்ம முதல்ல பார்க்குறேன். அன்றைக்கி தான் சாகுல் ஹமீது ஐயாவை பார்க்குறேன். அன்றைக்கி தான் மணிசெந்தில் அண்ணனை பார்க்குறேன். அப்போ நாகப்பட்டினத்தில் மாதா மண்டபம் இருக்குது, வேளாங்கண்ணி பேரலை சொந்தமான மண்டபம். அதை தான் நாங்கள் பிடிக்கிறோம். அங்கே தான் அந்த கலந்தாய்வு நடக்குது. அன்றைக்கி தான் பார்த்தேன். அப்போ அந்த அந்த ராயல் பார்க்கு திருவாரூரில் பார்க்கக்குள்ள அண்ணன் எங்கெல்லாம் பார்த்தோன்னா உற்சாகமாயிட்டார். அது என்னடா இவ்வளோ பேர் இருக்கீங்க, இவ்வளோ பேர் இருந்தீங்கன்னா நான் வந்து அரசியல் செய்ய வேண்டியதில்லை, நேராக போரே புரிஞ்சிடலாம் அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. அண்ணன் அமைதியான அரசியல் இன்றைக்கி பண்ணுறாங்க. ஆனால் அன்றைக்கெல்லாம் அதிரடியாக பேசுனாங்க. இன்றைக்கி வந்து ஆமாம், அப்போ அப்படி அவ்வளோ இதாக இருந்துச்சு.
அமைதியாக பண்ணுறாங்க அன்றைக்கி.
இன்றைக்கி வந்து கருத்துக்களை நிறையா வைக்கிறாங்க, பதமாக பக்குவமாக. ஆனால் இதே அண்ணன் வந்து பயங்கரமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆக்ரோஷமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அன்றைக்கி இதோட ஆக்ரோஷமாக இருந்தாங்க.
அதான் உங்களோட முதல் முதல்
ஆமாம், முதல் சந்திப்பு. அன்னையிலேருந்து தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியை விட்டு நிர்வாகிகள் வெளியேறினாங்க நாகப்பட்டினம் மாவட்டத்திலேருந்து. அந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ பொதுவாக இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து எங்கே பார்த்தாலும் விலகுறாங்க விலகுறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கட்சி இல்லை, போகிறதெல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் ஒன்றும் இல்லை. இப்போ இன்றைக்கி வந்து இந்த அதிகாரம் தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக இருக்குது. நாம் தமிழர் கட்சி சொல்லவே வேண்டாம், கடும் நெருக்கடி கொடுக்குது. இந்த அதிகாரம் அந்த உளவுத்துறை வந்து நாம் தமிழர் கட்சியில் எங்கெங்கே பிரச்சனை இருக்குது, அது சின்னதாக இருந்தால் பெருசாக்கி விடுது, அது விரிசலாக்கி விடுது. இந்த வேலையெல்லாம் அந்த அதிகாரம் பண்ணுது. நீங்கள் ஊடகத்தை சொல்லவே இல்லை, சொல்லவே வேண்டியதில்லை. ஜனநாயகத்தின் நான்காம் தூண் இன்றைக்கி ஊடகம் அப்படியா இருக்குது, எல்லாம் பேட்டாவுக்கு வேலை செய்யுது. அந்த ஊடகத்தின் முதலாளிகள்லாம் ஆளுங்கட்சிக்கு அடிமையாக இருக்கிற மாதிரி தெரியுது எல்லாம் பணத்துக்காக. இங்கே உள்ள மாவட்ட வாரியாக உள்ள ஊடகம்லாம் அந்த திமுக அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர் அவர்கள் பக்கம் இருக்காங்க. மாதம் மாதம் பேட்டா வாங்குறாங்க, அதனால் நம்மளை வந்து காட்ட மாட்டாங்க. இவங்க வந்து என்னென்னா அந்த தொடர்ச்சியாக இப்போ ஒரு ஆள் போனாலும் பெரிய செய்தி, ஒரு ஆள் போனாலும் பெரிய செய்தி. நம்ம தினசரி நம்ம நூறு பேர் இரநூறு பேர் இணைக்கிறோம் இணைக்கிறோம் கட்சியில், அதை பற்றி செய்தியே இல்லை. இப்போ போகிறவர்கள்லாம் நோக்கம் இல்லாதவர்கள், நாம் தமிழர் கட்சி வந்து போகிறவர்கள்லாம் நோக்கம் இல்லாதவர்கள். இவர்கள் இருப்பது வந்து <clears throat> நாம் தமிழர் கட்சிக்கு தளர்ச்சியை தான் கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கவே கொடுக்காது.
எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து இந்த கட்சிக்குள்ளே இருந்துட்டு தனக்குன்னு ஒரு அணி அமைப்பாங்க, கட்சியை சிதைப்பாங்க. அவர் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லி அந்த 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 ஆர்வமாக செயல்படுறாங்க வீரியத்தை குறைப்பாங்க. அதனால் இது வந்து அண்ணன் சொன்ன மாதிரி தான், நான் அஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணாவோட என் கட்சியை எப்படி நான் செழுமைப்படுத்த முடியாது, தேவையில்லாத கலைகளை பிடுங்கி எறிய முடியாது.
ம்.
ஆனால்
திமுக நமக்கு இந்த
ஆமாம், திமுக நம்மளுக்கு இந்த இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்குது, இதுக்கு ரொம்ப நன்றி. உண்மையிலேயே வந்து போனது பூரா பார்த்தீங்கன்னா அற்ப பதர்கள் தான். இவ்வளோ நாள் நம்ம கட்சியை வந்து இங்கே நம்ம கட்சியில் இருக்கிறோங்கிற பேரில் நம்ம கட்சியை சிதைச்சு வலிமையை குன்ற செஞ்சது தான் போனவர்கள் பூரா.
ம்.
இப்போ நாகப்பட்டினத்தில் ரெண்டு பேர் போயிட்டாங்க, ரெண்டு பேரும் அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ நம்ம வந்து க கட்சியில் வந்து ஆறு மாத தம்பிகளுக்கு பொறுப்பு கொடுத்து நம்ம ஓட விடுவோம். உனக்கு இந்த பொறுப்பு கொடுத்துட்டாங்களா, ஒன்றியத்தில் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. உனக்கு பாசறையில் கொடுத்துட்டாங்களா, பற்றி உன்னை பாசறையில் இப்படி தள்ளி விட்டாங்க, உன்னை வந்து மேலே வரல அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம், கட்சியில் வந்து வீரியமாக செயல்படுற ஆளெல்லாம் போய் அனுதினமும் போய் அணுகி அணுகி இந்தமாரி ஒரு விஷ கருத்துக்களை பரப்பிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
இது தொடர்ச்சியாக நம்மளும் சொல்லி சொல்லி பார்த்தோம், அதை வந்து அவங்க கேட்கல. அது மட்டும் இல்லாமல் எதுக்குமே கட்டுப்படுறதில்ல, தலைமைக்கே கட்டுப்படுறதில்ல.
ம்.
இந்த தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு அலுவலகம் மாரி வச்சுக்கிட்டு நிதி வசூல் பண்ணுறாங்க.
ம். ம்.
சரி, நிதியை வசூல் பண்ணாங்களே, நாகப்பட்டினத்தில் இந்த நாகராஜ் இருக்கார்ல, அவர் நிதி வசூல் பண்ணுறாரு, அவர் கடையில் வசூல் பண்ணுறாரு.
ம்.
ஒன்று வேட்பாளர்கிட்ட கொடுக்கணும், இல்லை கட்சி பொறுப்பாளர்கிட்ட கொடுக்கணும்.
போல
யார்கிட்டையுமே கொடுக்கல. என்ன செஞ்சாருன்னே தெரில. கேட்டால் கட்சியில் வேலை செஞ்ச வேலை ஒரு பத்து புகைப்படம் வச்சுருப்பாங்க. ஒரு கூட்டத்தை முன்னின்று நடத்தியிருக்க மாட்டாங்க, ஒரு ஒரு கூட்டத்தை ஒருங்கிணைப்பு செஞ்சுருக்க மாட்டாங்க, ஒரு பத்து பேருக்கு அழைச்சி பேசியிருக்க மாட்டாங்க. எல்லாரும் கூட்டத்தில் வந்து பத்தோட பதினொன்றுட்டு ஒரு பத்து ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. அங்கே போய் இங்கே இந்த இங்கே வந்தேன் இங்கே வந்தேன்னா இந்த இந்த பத்து புகைப்படத்தை வச்சுக்கிட்டு நான் என்னமோ நாம் தமிழருக்காகவே உழைச்சேன், அதை பண்ண இதை பண்ணுன்னு சொல்லி வீரவசனம் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம இந்த எங்கள் மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும். அதனால் அவர்கள் போனது
ம். நாம் தமிழர் கட்சிக்கு நல்லதுங்க.
இந்த நாம நாம் தமிழர் கட்சிக்கு இந்த நாகை மாவட்டத்துக்கு ரொம்ப நல்லது. இன்னும் பாருங்கள் எவ்வளோ அசுர வளர்ச்சி ஆகுது. இந்த ஊடகங்களை வந்து எழுதுது, சன் தொலைக்காட்சி, பாலிமர் தொலைக்காட்சி எல்லாம் காட்டுது, இவங்க கூண்டோடு போயிட்டாங்க. அவரை வந்து கடந்த மாதம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கட்சியை விட்டு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டார். அவரை கூட்டு வச்சு இந்த ஊடகம் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துது. நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகுறாங்க, கூட்ட கூண்டோட விலகுறாங்கன்னு. அப்போ
அதான் கட்சியை விட்டு வெளியேறியவங்க செய்தியாளர் சந்திச்சிருக்காங்க.
கட்சியை விட்டு கட்சி கட்சி நம்ம கட்சி வந்து அவங்க மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்குது, அவங்களை கூட்டு வச்சு கட்சியிலேருந்து விலகுறாங்கிறாரு.
ஆ. ம்.
இது எவ்வளோ பெரிய துரோகம் நினச்சி பாருங்க. இப்படிலாம் நடக்குது. இதை இதெல்லாம் இதை இதெல்லாம் வந்து நம்ம எப்படி சொல்கிறது? இப்போ நம்ம இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம நாகை மாவட்டத்தில் முப்பத்தி ரெண்டு இடத்துல நம்ம வந்து முகாம் அமைத்து காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை உறுப்பினர் சேர்க்கிறோம்.
மாபெரும் சரி. ம்.
இது அந்த ஊடகங்களை வெளியிடுமா? வெளியிடாது. கிட்டத்தட்ட நம்ம குறைந்தே சொல்கிறேன், நம்ம நாகை மாவட்டத்தில் அன்றைக்கி ஆயிரம் பேர் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து பயணிக்க போகிறாங்க, அங்கீகாரம் பெற போகிறாங்க.
ம். ம்.
இது அந்த ஊடகம் எந்த ஏதாவது ஒரு சன் டிவி காட்டுமா? பாலிமர் காட்டுமா? சத்தியம் காட்டுமா? மதிமுகன்னு ஒரு தொலைக்காட்சி இருக்க காட்டுமா? காட்டாது. ஆனால் ஒருத்தர் போயிட்டாருன்னா, ஒரு உதவாக்கார ஏதாவது ஒன்று போயிட்டா அது உலக செய்தியாகுது. அப்போ இவங்க நோக்கம் என்ன? இவங்க யாருக்காக இந்த வேலைகளை பார்க்குறாங்க. அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் கட்சி வந்து இப்போ நாகை மாவட்டத்தில் நல்லா வளர்ச்சியான நிலையில தான் இருக்குது. தேவையில்லாத கழிவுகள் வெளியாகிட்டு இருக்கு, ஆரோக்கியம் நடந்துக்கிட்டு இருக்கு.
தேவையில்லாத இப்போ ஊடால வந்தவங்க கட்சியை விட்டு வெளியே போகிறாங்கன்னா சரி, அண்ணன் சீமானோட நெருக்கமாக பழகி கொண்ட வெற்றி குமரன் அவங்களாம் கட்சியை விட்டு வெளியேறி தனி இயக்கமாகவே ஆரம்பிச்சிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அம்மா இயக்கமாக ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணனோட பயணித்தாங்க, அண்ணன் தமிழ் தேசிய கருத்துக்களை அவர்கிட்ட ஊட்டினாங்க.
ம்.
அதான் சொல்கிறேன்ல, சில சகிப்புத்தன்மை இல்லாத காரணம்தான் அது.
ம்.
வேணால் நூறோட நூற்றி ஒன்றா இருக்கலாம்.
ம்.
ஒரு ஒரு லெட்டர் பேடை இயக்கமாக தான் இருக்கணும். ஏன்னா அண்ணன் மாரி உழைக்கணும், சீமாண்ணன் மாரி.
ம்.
முத நாள் வந்து திருநெல்வேலியில் இருப்பாங்க, அடுத்த நாள் சென்னையில் இருப்பாங்க, அடுத்த நாள் கோயம்புத்தூரில் இருப்பாங்க, சுற்றிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம நம்மளே ஒரு கா வாகனத்தில் மகிழுந்தில் போனால் எப்படி இருக்கும்? இதே திருச்சி போனாலே உடம்பெல்லாம் வலிக்குது.
ம்.
இதெல்லாம் எத்தனாயிரம் கிலோமீட்டரு நினச்சி பாருங்கள். இன்றைக்கி ஒரு தண்ணியை குடிக்கணும், நாளைக்கு ஒரு தண்ணியை குடிக்கணும், இன்றைக்கி ஒரு சாப்பாடு சாப்பிட்ணும், நாளைக்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்ணும், இன்றைக்கி ஒரு இடத்துல படுக்கணும்.
நாளை.
எனக்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல புது இடத்துல படுத்தோன்னா ரெண்டு மூணு நாளைக்கு தூக்கம் வராது.
ம்.
அப்படிப்பட்ட மனநிலையெல்லாம் இருக்குது. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல ப தூங்கணும், உறங்கணும், த மனைவியை பிரிந்து, குழந்தைகளை பிரிந்து, இந்தமாரி சூழ்நிலைலாம் இருக்குது. இதெல்லாம் அவர் தாக்கு பிடிப்பாரா?
ம்.
முதல்ல உழைக்கணும், நிறையா படிக்கணும், அது மட்டும் இல்லாமல் நிறைய தெரிஞ்சுக்கணும். அதுக்கெல்லாம் அவருக்கு பக்குவம் இருக்கா, பதம் இருக்கா?
ம்.
சும்மா ஏதோ பேருக்கு நானும் ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த ஏதோ ஒரு திமுக இல்லை அதிமுகட்ட அவங்க அப்படி தானே போயிட்டுருக்காங்க.
ம்.
நேரடியாக கோபாலபுரம் போக மாட்டாங்க, ஆனால் பண்ருட்டி போயிட்டு கோபாலபுரம் போக போகிறாங்க.
ம்.
வெற்றிக்குமரன் அவங்களுக்கெல்லாம் இவ்வளோ நேரம் கொடுத்து நம்ம பேசியிருக்கவே வேண்டியதில்லை.
சரிங்க.
அதான் உண்மை.
அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட நீங்கள் தான் சொல்ல விரும்புறீங்க அந்த காணொலி மூலமாக?
அண்ணன் சீமான்ட்ட வந்து ஆனால் உடலை நல்லா பார்த்துங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தத்துவத்தை உண்டாக்குனீங்க, ஒரு கொள்கையை உண்டாக்கிறீங்க. அதெல்லாம் வச்சு இந்த தமிழ்நாட்டை செழுமைப்படுத்தணும், வளப்படுத்தணும், இந்த மக்களை வந்து அறிவுப்படுத்தணும். அதுக்கு உங்கள் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். நீங்கள் இருந்து ஒரு ஐம்பது ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் நல்லாட்சியை கொடுத்துட்டு தான் நம்ம நீங்கள் ஓய்வு பெறணும்.
ம்.
அதனால் உடல் நலம் வந்து முக்கியமானது. பாக்கியெல்லாம் சொல்லவும் இல்லை. அந்த அந்த இனத்தை பற்றி நீங்கள் அன் அன்றாடம் அறிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. பாக்கி தலைவர்கள் போல் இல்லை. பாக்கி தலைவர்கள்லாம் நான் அந்த மாவட்ட செயலாளரே தெரியாது, அனைத்து மாவட்டத்துக்குள்ள மாவட்ட செயலாளரே தெரியாது.
ம்.
தெரியுங்கிறீங்களா?
தெரியாது.
ஆமாம், தெரியாது. ஆனால் அண்ணா அப்படி இல்லை. ஒரு தொகுதிக்கு பத்து பேர் அண்ணனுக்கு நல்லா பேர் சொல்லி அழைக்க தெரியும். ஆனால் அந்தளவுக்கு ஆழமாக இருக்காங்க.
ம்.
அதேமாரி நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. அதேமாதிரி பத்திரிக்கையாளராக இருக்கட்டும், நடுநிலையாளர் ஆளர்களாக இருக்கட்டும், இல்லை இந்த ஆராய்ச்சியாளர்களாக இருக்கட்டும், மண்ணை சார்ந்து மக்களை சார்ந்து ஆராய்ச்சியாளர்களாக எல்லாத்தையும் அண்ணன் வந்து அனுதினமும் பழகுறாங்க, பேசுகிறாங்க, அதில் பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எவ்வாறு உழைக்கணும், எது எது தேவை தேவையில்லைன்னு அண்ணனுக்கு தெரியும்.
ம்.
அதனால் அண்ணன் வந்து நலமோடு இருக்கணும் நல்லாட்சி கொடுக்கறதுக்கு.
சீமான் அவர்கள்ட்ட உங்களுக்கு மிக பிடிச்ச கருத்துனா அது என்ன சொல்லுவீங்க?
அண்ணன்ட்ட வந்து சீமானன்ட்ட வந்து மிகப்பெரிய பிடிச்ச கருத்துனா முத முதல்ல வந்து நம்ம கேட்கல வந்து நாம் வந்து திராவிடர்கள் இல்லை தமிழர்கள்னாங்க. அதே எனக்கு பெரிய பெரிய வார்த்தை. ஏன்னா நம்மளாம் வந்து என்னடா அண்ணன் வந்து தமிழர்கள்ங்கிறாரு, நீராருங்கிறது திராவிடம் தானே வச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் கேரளா அதெல்லாம் அண்ணன் வரலாறு சொன்னாங்களா, அப்போ தான் புரிஞ்சிச்சு. ஆகா நம்மளை வந்து அப்போ திராவிடத்துக்கு ஒரு விளக்கம் சொன்னாங்க. திராவிடம் என்பது உன்னை வந்து ஏமாற்றி பிழைத்து ஆளுவதற்கும் அவன் வசதியாக வாழ்வதற்கும் கொண்டு வரப்பட்டு தான் திராவிடம்னாங்க. அதெல்லாம் ரொம்ப சிந்திக்க வச்சுச்சு. அப்புறம் வந்து கர்நாடகாவில் வந்து தண்ணி வராது தலைவர் வந்துடுவாரா அப்படின்னு ரஜினி அரசியலுக்கு வரப்போ சொன்னாங்க.
ம்.
அதெல்லாம் என் மனசை விட்டு அகலவே இல்லை. அது வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வரி தான், அதில் வந்து ஓராயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் கருணாநிதிக்கு பேனா சிலை வைப்பங்கிறப்ப அந்த அரசோட நிகழ்ச்சியிலேயே போய் நீ வச்சு நான் உடப்பண்டா அப்படின்னு சொன்னது. இது எவ்வளோ பெரிய விஷயம் செய்தி. திமுககாரங்களும் என்ன சொன்னாங்க, உன் அண்ணனுக்கு வந்து என்னப்பா இவ்வளோ பெரிய அசால்ட்டு தைரியமாக இருக்குது, இங்கே போய் உடைப்புன்னு சொல்கிறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அதே போல் அன்னைக்கு சொன்ன கொள்கையில் இன்னைக்கு வரையும் உறுதியாக நிற்கிறாங்கன்னா பெரிய விஷயம்.
விற்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு என்னோட கட்சியில் இன்னைக்கு இல்லாதவங்களும் சரி இருக்கிறவங்களே பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம கூட்டணி வைக்கணும், இதெல்லாம் அண்ணன் சொல்கிறதெல்லாம் சரியில்லை அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் சொன்னவங்களும் இன்னைக்கு கட்சியில் இல்லை,
ம். அப்பயே வந்து கூட்டணி அரசியல் போகணும்.
கூட்டணி அரசியல் போகணும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அண்ணன் ஒரு ஆள் தான் அந்த இதில் வந்து வீரியமாக உறுதியாக இருக்காங்க.
ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தில் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் சொன்னாங்க. வெளியில் சொல்லுவாங்க, அந்த அதை நம்மளை வந்து விமர்சிக்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கட்சியில் உள்ளவங்களே சில பேர் சொன்னாங்க.
ம்.
ஆனால் அண்ணன் ஒரு ஆள் தான் அந்த எடுத்த கொள்கையில் இன்னும் என் கொள்கையில் இன்னை வரையும் உறுதியாக இருக்காங்க. அந்த ஒரு தைரியம். அதே போல் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல், அண்ணா எப்படின்னா நாங்கள் வந்து இவ்வளோ பெரிய தொகுதி ஒரு ஒரு நாடு போல் இருக்குது, எப்படின்னா நாங்கள் வந்து இதெல்லாம் வேலை செய்கிறது அப்படிங்கிறத அண்ணன் சொன்னாங்க.
ம்.
எளிதாக சொன்னாங்க அந்த பொதுக்குழுவில், ஏ பெரிய மைதானம் உங்கள் இஷ்டத்துக்கு ஆடு அப்படின்னு சொன்னாங்க. இது எவ்வளோ பெரிய வார்த்தை. எங்களுக்கு வந்து அந்த வழியே போயிட்டு இது எப்போ வேலை செய்கிறங்கிற ஒரு மாயமே எங்களுக்கு விலகி போயிட்டு. அதே போல் அண்ணனோட கருத்துக்கள் அப்படி இருக்கும். அதெல்லாம் எல்லாத்தையும் நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
ஒரு ஒரு கருத்துக்களும் அற்புதமான கருத்துக்கள் தானே.
நாம் தமிழர் கட்சியை வளர்க்குறதுக்கு நீங்கள் என்னென்ன திட்டங்கள்லாம் வச்சுருக்கீங்க வருங்காலங்களில்?
இப்போ அண்ணன் வந்து முகாம் அமைக்க சொல்லியிருக்காங்க, உறுப்பினர் சேர்க்கை முகாம், அவ்வளோதான். இந்த மா அப்புறம் வந்து தொகுதியை வந்து எட்டு வாக்ககங்கள் ஒரு தொகுதியாக பிரிக்க சொல்லியிருக்காங்க. அது பிரிச்சிட்டோம். இன்னும் பொறுப்பாளர் மட்டும் நிறைவடையாமல் இருக்குது. அந்த பொறுப்பாளர் மட்டும் போட்டோம்னாலே அடுத்த கட்டம் அந்த எட்டு பிரிக்கப்பட்ட எட்டு கிளைகளுக்கும் வாக்ககங்களுக்கும் எட்டு பொறுப்பாளர் போடணும்.
ம்.
அது போட்டோம்னாலே நாம் தமிழர் கட்சிக்கு அனைத்து வாக்ககங்களையும் வாக்கு விழுந்திருக்கு.
ம்.
ஆனால் அனைத்து வாக்ககங்களையும் பொறுப்பாளர் இல்லை.
ம்.
இதெல்லாம் நடந்ததுனாலே குறைந்தபட்சம் ஒரு வாக்கத்துக்கு பத்து பொறுப்பாளர் என்னை போல உண்டா வந்துடுவாங்க. அதுக்கு மேலே என்ன வேணும்?
ம்.
அதுக்கு மேலே என்ன வேணும்? வெற்றி தான். நம்மளை வீழ்த்தவே முடியாது. ஏன்னா நம்ம உணர்வோட உளமாற வேலை செய்வோம். நம்ம சம்பளத்துக்கு வேலை செய்கிற ஆள் இல்லை நாம் தமிழர் பிள்ளைகள். திமுகவில் காசு கொடுத்தா தான் வீட்டை விட்டு எழும்புவான் நோட்டீஸ் எடுத்துகிட்டு.
ம்.
அதிமுகவில் அப்படி தான் போவான், பாஜகவில் அப்படி தான் போவான். ஆனால் நாம் தமிழர் அப்படி இல்லை. துண்டறிக்கை கிடைச்சா போதும், எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட கொடுத்து வாக்கு செலுத்தி செலுத்திடுவான், கட்டுவான்.
ம். எடுத்துகிட்டு போய் மக்கள் உங்கள் கட்சி நிர்வாகிகளுக்கு, உங்கள் தொகுதி கட்சி நிர்வாகிகளுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
உறுதியாக வேலை செய்யணும், பொறுப்போடு வேலை செய்யணும், கடமைக்கு வேலை செய்யக்கூடாது.
உணர்வோடு வேலை செய்யணும். எங்கள் மாவட்டத்தில் அப்படி தான் உணர்வோடு வேலை செய்கிறாங்க. இன்னும் அதிகப்படியாக அதை உயர்த்தணும். அதான் எங்கள் மாவட்ட நிர்வாகிகளுக்கு நான் கூறிக்கொள்வது.
உங்களோட வருங்கால திட்டங்கள் நிறைவேறணும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து மிக்க நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி.